நம்மளாட என்ன விலைங்கண்ணா கிடாயி?
13,000.
13,000. வெள்ளாடு கிடாயி.
ம்.
எத்தனை பல்லுண்ணா இருக்குது?
இன்னும் பல்லு போடல.
பல்லு போடலைங்க. 13,000. ஓகே. என்ன வேணால் கொடுக்கலாண்ணா? ஒரு 500,
ஏதோ 11 ரூபா, 11 ரூபா, 11.5 கொடுக்கும்.
அழுகும்போது கேள்வி.
11.5 12 கொடுத்துடலாங்க. சரி.
ஏங்க இந்த ஆட்டோட சுத்தமாக அந்த ஆட்டோட சுத்தமாக.
கடாய்னா அருமையான கடாய் வளர்ப்புக்கு. சூப்பராக இருக்குது கடாய். நம்மளுக்கு என்ன விலைங்கண்ணா?
என்ன 9 ரூபா சொன்னாங்க.
9 ரூபா. கிடாய் இந்த பிறவை குட்டிங்க, ஆடுங்க இது.
ஆடுங்க.
ஓகேண்ணா. 9,000. என்ன விலைன்னா கொடுக்கலாண்ணா?
என்ன 8 கேட்குதுங்க, 9 ரூபான்னு கொடுக்குங்க.
என்ன விலைன்னா கொடுக்கலாங்க? 8.5 கேட்குது. சென்னையில் இல்லைங்க.
இல்லைங்க, 3 மச்சானே.
வெட்டுறக்கு ஆகும்,
ம், வளர்ப்புக்காகுங்க.
வளர்ப்புக்காகும், வளர்ப்புக்கும் ஆகும்.
ஆ, வளர்ப்புக்காகுங்க.
எத்தனை பல்லுண்ணா இருக்குது?
6 பல்லுங்க.
6 பல்லுங்க.
6.
சரி. என்ன வேணால் கொடுக்கலாங்க?
9 ரூபாய்னு கொடுக்குங்க.
9னா கொடுக்கலாம். நம்ம என்ன விலை நாடு?
நம்மளதுங்களா? நம்மளதுல ஆடு 10 ரூபா வருதுங்க.
10 ரூபாய்ங்க. ஓகே. எத்தனை பல்லுண்ணா? எத்தனை பல்லுங்க?
6 புள்ளி
6 பல்லு. வளர்ப்புக்காமாண்ணா?
கலப்பு.
வளர்ப்புக்காகும். எப்படி என்ன விலைன்னா கொடுக்கலாங்க?
எட்டரை கேட்குறாங்க.
8.5 கேட்டுக்கிறாங்க. இந்த ஏதோ கொஞ்சம் முன் பண்ண வந்தால் கொடுத்துடலாம். சரி. ஆடு நல்லா வாட்டமாக இருக்குதுங்க. நம்ம என்ன விலைங்க கிடாய்?
8 ரூபா வரும்.
8 ரூபா வருங்க.
ம்.
Okay right. லேட்டாக வண்டியில் நடத்துறீங்களா தம்பி? நம்மளுக்கு குட்டியில் என்ன விலை தம்பி?
தாத்தா
அவருதா? சரி ஓகே.
என்ன சாமி?
நம்ம கடை என்ன ரேட்டுங்க? என்ன விலை சொல்லுங்க?
14 சொன்னேன்.
14ங்க.
ஆ.
ஓகே. எத்தனை பல் கடாய்ண்ணா?
பல் போடலைங்கண்ணா.
பல் போடலைங்களா? ஓகே.
பல் போடல.
எப்படிண்ணா என்ன விலைன்னா கொடுக்கலாங்க?
கேட்டிங்கன்னா சரி.
இங்கே கேட்குறத வச்சு ஒரு 5 10 3 பின்னு இல்லைங்களா?
ஆ.
Okay right. கடை வேணா அது அட்டகாசமாக இருக்குண்ணா.
ஆ.
சேனல் நம்ம வந்து அதில்
இரியா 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 நான்
ஆ நம்மளால எப்படிங்கண்ணா வேலையெல்லாம்?
ம், ஆமாங்க. விலை கொஞ்சம் கம்மியாக விற்கிதுங்க.
இன்னைக்கு கொஞ்சம் டல்லுங்க.
சொல்லுங்க.
மாதம் பிறந்துருச்சுல்ல, அப்புறம் மாதத்துக்கு என்ன மரியாதை?
ஆமாங்க.
என்ன விலை சொல்லுச்சுன்னா?
ரெண்டும் 13 ரூபா சொன்னாங்க.
13 ரூபா சொல்லி. ஓகே. கடாயினா அப்புறம் வேணா கடாய் ரெண்டும் கடாய் வாங்கிட்டு போனால் இந்த ஒரு மாதம் வச்சுருந்தோம்னா அட்டகாசமான
கடாய்ங்க, ரெண்டும் கடாய். ஆ, விற்கிங்க. ஆமாங்க.
தை போனால் மாதத்துக்கே டாப் விலை இதெல்லாம்.
டாப் விலைக்கு விற்கும்.
அருமையான ஜோடி.
ஜோடி.
நல்ல வளர்ப்பு, அருமையான கடாயிண்ணா.
ஆ,
எப்படின்னா கொடுக்கலாங்க? என்ன விலைன்னா கொடுக்கலாங்க?
12 ரூபான்னா கொடுத்துருவோங்க.
பண்ணால் கொடுத்துடலாங்க.
ம்.
ஓகே.
மேலே ஊறிக்குமா குட்டி நல்லா ஊறிக்குங்க. அதையும் தவிர்த்துமா இப்படி தெரிஞ்சால் ஆடுவேன்னா தப்பு இருக்காதுமா.
என்ன கும்பிடு கொடுத்தேன்.
தப்பு இருந்தா கூட கொண்டு வந்து விட்டுக்கலாம். அது ஒன்று தெரிஞ்சுக்கா. இந்தா
ஸோ நம்மளதில் ஆடு எப்படின்னா ரேட்டு?
இந்த வாரமெல்லாம் எங்க ரேட் எல்லாம் சுலவாக இருக்குதுங்க. மார்கழியா போச்சுங்க.
மார்கழியாக போச்சுங்க. ஓகே ஓகே.
ஆமாம், ரேட்டெல்லாம் சுலவாக இருக்குதுங்க.
ஆ
பாரு, 6 ரூபாய்க்கு விற்ற குட்டியெல்லாம் 5 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ம்.
எப்படின்னா வச்சுக்கிறேன், 9 ரூபா விடுமா? கேளுமா, கிடையாதுமா.
இந்த குட்டிகள் என்ன ரேட்னா வருது? இந்த கை கொம்பு குட்டிகள்
ஏன்னா குட்டியெல்லாம் 5 6.
5 6 கிடாங்களா பரவாயில்லைண்ணா?
ம், கெடா குட்டிங்க.
கிடா குட்டி எல்லாமே. Okay right. இந்த 5 ரூபாய் இந்த டைம் எடுத்தோம்னா மார்கழி தை போனால் மாசிக்கு நல்ல ரேட்டு வேணா
ஒரு 7 7.5 விற்றுக்கலாங்க.
7 7.5 விற்றுக்கலாம்.
ம்,
ஓகே. அந்த பெரிய எடுக்கலண்ணா
பெரிய ஆடெல்லாம் 9 8.5 அப்படி சொல்லு.
9 8.5
ஆடு பொறுத்த அளவுக்கு சொல்லுதுங்க.
ஆட்டை பொறுத்த மாதிரி.
ஆ,
ஓகேங்க. அந்த சட்டையாண்ணா, அந்த வெள்ளை சட்டைக்கு அதுங்க
அது 7,500 சொல்லுதுண்ணா.
7,500.
ஆ
இல்லை வளர்ப்புக்காக வேணுங்கண்ணா.
ஆ, வளர்ப்புக்கு அவங்க அதெல்லாம். கேளுமா, எவ்வளோ குட்டி பாருங்க, 12 கிலோ வர மாதிரி இருக்குது குட்டி. என்ன கணக்கு கட்டி கேளுங்க.
என்ன போங்க.
நம்மளுக்கு என்ன விலைங்க சொல்லுது ஆடுங்க?
ஆ, இது வாங்கினதுங்க.
நம்மளுக்கு என்ன விலைங்க சொல்லுது? வாங்கினதுங்களா? என்ன விலைங்கண்ணா வாங்கினீங்க?
ம், 21 ரூபாய்ங்க.
3 சேர்ந்துங்களா?
ம், ஆமாம்.
ஒவ்வொன்றும் 7 ரூபா கணக்கு வச்சுங்களா? கிடாங்களா பரவாயில்லைண்ணா?
நான் மூணு கடாய் தான் வளர்த்துறதுக்கு.
3 கிடாய். வளர்ப்புக்கானா கோயிலுக்காங்க? வளர்த்துருக்கு. 2 மாதம் வச்சுருந்தீங்கன்னா மாதம் மாதம் ஒரு நல்ல ரேட்டுக்கு பண்ணலாம்.
ம்,
3 கிடாய் 21 ரூபா.
ஆ, 3 மாதம் வளர்த்தணும்.
ஆமாம்.
அப்போ தான் நம்மளுக்கு ஏதாவது மேய்க்கிற கூலினாலும் வரும்.
மேய்க்கிற கூலியாக தான் கிடைக்கும்.
இல்லைன்னா இல்லை.
இல்லைண்ணா இல்லைங்க.
ம் ம்.
சரிண்ணா. கடை நல்லா அருமையான கடாய்ண்ணா. உங்களுக்கு கடை என்ன ரேட்டுன்னு சொல்லுது?
11 ரூபா சொல்லுங்க.
11 ரூபா சொல்லுது. இது வந்து பின்ன பல்லு போட்ட விட்டீங்களா? பல்லு போடலீங்களா?
இல்லை, பல்லு போடலைங்க.
பல்லு போடலைங்க. பல்லு முறிக்காத விட்டு. எப்படி என்ன விலைன்னா கொடுக்கலாண்ணா?
நாய் ஏப்பா என்ன பாரு.
அண்ணா 10.5னா கொடுத்துடலாங்கிறீங்க. 10.5னா கொடுத்துடலாங்கிறீங்க.
கேளுங்க, விலை கேளுங்க.
சரி சரி. 10.5னா கொடுத்துடலாங்கிறாரு அண்ணா. ஓகேண்ணா. வளர்ப்பு குட்டியாண்ணா?
ம், வளர்ப்பு
குட்டி அருமையாக இருக்குது. நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது.
குட்டி நல்லா இருக்குங்க.
ம். நல்லா அருமையான குட்டி. கிடா குட்டியாண்ணா?
கடாஜா.
அது எப்படி என்ன விலைங்கண்ணா நம்மளது?
எதுங்கண்ணா?
நம்மளது என்ன விலைங்கண்ணா?
பாலை தானே சார் இருக்குதுண்ணா.
பல தனுசாக இருக்குது. ஓகேங்க.
பாதி பணத்துக்கு கேட்குறேன். அப்படி சார்.
எப்படிண்ணா ரேட் எவ்வளோண்ணா ஆடுகள்லாம் நம்மளது கிடாயி இந்த வாரம் எப்படிண்ணா?
6 ரூபா 5.5
5.5 6. ஓகே. இந்த வாரம்லாம் கொஞ்சம் வியாபாரம் டல்லாண்ணா? இந்த ஒரு மாதம் இப்படி தான் இருக்குது. போன வாரமும் டல்லுன்னு சொன்னீங்க. ஓகே. இல்லை கடை குட்டியாண்ணா?
பிறகுடி.
புறவு குட்டி எல்லாமே. ஆ சரி. 5 5.5 6 ரேட்டு.
எடுங்க, அவர் எடுங்க. பெரியவாரி அவர் தான் பெரியவாரி.
பெரிய வியாபாரி.
பெரிய
எல்லாருமே பெரிய வியாபாரி தானுங்க.
இந்த மாதம் பூரா டல்லு.
நம்மளால ஆடுகள் எப்படிங்க ரேட்டு?
இப்போல்லாம் ஆடு நம்பர் ரேட்டு கம்மியாக தான் போகுது.
ரொம்ப ரேட்டு கம்மிங்க. இந்த ஒரு மாதம் அப்படி தான் இருக்குங்க.
இந்த 4 வாரத்துக்கு அப்படி தான்.
எப்படிங்கண்ணா விலையெல்லாம்?
10,000 ஆடு இப்போல்லாம் 7,000 ரூபாய் கேட்க மாட்டேங்கிறாங்க.
7,000 ரூபாய் கூட கேட்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
இந்த கொம்போடு எவ்வளோண்ணா?
ஏ மாணிக்க, அது கொம்பாடு.
அண்ணா ரொம்ப பிஸியாக இருப்பார் இருக்குது.
ஆ இப்போல்லாம்
முடிச்சுட்டு வரட்டுங்க.
வாசம்.
ஹலோ வாங்க. இந்த வாரம் குட்டிகள் எப்படிங்க ரேட்டு?
இந்த வாரமெல்லாம் 1000, 1500, 1200.
1000 1500 1200 அந்த ரேட்டில்.
ஆமாம்.
ஓகேண்ணா. தம்பி இது என்ன விலைக்கு வாங்கினீங்க ரெண்டு? 4500 ரூபா அந்த குட்டிங்க. ரெண்டு கிடா குட்டி பிறவை குட்டியா தம்பி? கிடா ஒரு ஜோடி கிடாய் ஒன்று பிறவை ஒன்று. ஓகேண்ணா.